கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சிறையிருப்பை திருப்பும் தேவன். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சங்கீதம் பதினான்கு ஏழு. இயேசுவானவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குகிறவராய் அவரது ஊழியத்தின் நாட்களில் பலவிதமான சிறையிருப்புகளில் பிடியில் சிக்குண்டு தவித்த மக்களை அவர் மீட்டெடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். சத்ருவினாலும் நோய்களினாலும் பிறவி குறைபாடுகளினாலும் பாவத்தின் பிடியிலும் சிறைப்பட்ட மக்களை அவர் தமது வல்லமையினால் விடுதலையாக்கினார் என்று நாம் புதிய ஏற்பாட்டில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். அவரிடத்தில் வந்த எல்லாருக்கும் அற்புதங்களை செய்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அவர் அன்று மாத்திரம் அவ்வாறு செய்யவில்லை, நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாத தேவனாயிருக்கிறார். அவரது வல்லமையும் அற்புதங்களும் குறைந்து போகவில்லை. அவர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் காணப்படுகின்ற சிறையிருப்புகளை ஆண்டவர் மாற்றி நமக்கு விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். வேதத்தில் நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பலவிதமான சிறையிருப்புகளில் காணப்பட்டார்கள். எகிப்தில் நானூறு வருடங்கள் அடிமைத்தனம் என்னும் சிறையிருப்பில் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். பிறகு பாபிலோனிய சிறையிருப்பில் எழுபது வருடங்கள் வாழ்ந்தார்கள். தாவீது கூட அவனது குமாரனாகிய அப்சலோமினால் துரத்தப்பட்டு சில நாட்கள் வனாந்திரத்தில் சிறையிருப்பின் காலத்தில் காணப்பட்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் குறித்த நேரம் வந்தவுடன் கர்த்தர் அவர்களை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பின வேளையில் அது அவர்களுக்கு ஒரு சொப்பனம் காண்பது போல காணப்பட்டது என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். அதற்கு காரணம், எதிர்பாராத நேரத்தில் கர்த்தர் அற்புதமாய் செயல்பட்டு அவர்களின் சிறையிருப்பை விடுவித்தார். தெற்கத்தி வெள்ளங்களை திறப்புவது போல அவர்கள் சிறையிருப்பை திருப்பினார் என்று நன்றியோடு அவர்கள் பாடியதை நாம் பார்க்கிறோம். ஆம், என கண்பானவர்களே, நமது வாழ்விலும் சிறையிருப்புகள் எதுவாக இருப்பினும் இயேசு நம்மை விடுவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நமக்கென்று ஒரு வேளையை குறித்து வைத்திருக்கிறார். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன் நமது பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் அதை விடுவிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் நமது பாதையில் காணப்படுகின்ற நுகத்தடிகளை ஆண்டவர் அகற்றி நமக்கு விடுதலை கொடுப்பார் என்று நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அவர் உங்கள் எல்லாருடைய சிறையிருப்பை திருப்பும் போது உங்களுக்கு களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, சிறையிருப்பை திருப்புகிற தேவனாய் எங்களது வாழ்க்கையில் அநேக நாட்களாய், அநேக மாதங்களாய், அநேக வருடங்களாய் சிறையிருப்பில் காணப்பட்டு காணப்பட்டாலும் ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர் என்று எகிப்திலே அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை நீர் மீட்டெடுத்தீர். ஆண்டவரே, பாபிலோனின் சிறையிருப்பை மீட்டெடுத்தீர் ஏசப்பா. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அநேக பாடுகள் என்ற சிறையிருப்பையும் நீர் விடுதலை கொடுத்தீர் என்று பார்க்கிறோம். எங்களது வாழ்க்கையில் காணப்படுகின்ற சிறையிருப்பையும் இந்த நாளில் எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.